அந்த கால திரைப்படங்களில் நடிகர் நாகேஷ் நிகழ்த்திய நகைச்சுவை சாதனைகள் முறியடிக்க முடியாதவை. எங்க வீட்டு பிள்ளை படத்தில் வார்த்தைகளை தவறாக உச்சரிக்கும் பாத்திரத்தில் வரும் நாகேஷ் கணக்குப்பிள்ளை தங்கவேலுவின் மகளை சந்திக்க அவர் வீட்டுக்கு சென்று விடுவார். எதிர்பாராமல் தங்கவேலு வந்துவிட பூஜை அறையில் திடீரென எழுந்தருளிய சுவாமி போல நாகேஷ் புரியும் பாவனைகள் நகைச்சுவையின் உச்சம். பதற்றத்தில் வார்த்தைக்கு வார்த்தை தவறாகவே வரும் வசனம் தெரியாமல் தடுமாறும் நடிகர்களுக்கு மத்தியில் தெரிந்தே வார்த்தைகளை தவறாக பேசுவது, அது பாத்திரத்தின் தன்மையாகவே இயல்பாக வெளிப்படுத்துவது என்பதெல்லாம் அசாதாரணமான விஷயங்கள். உயரமான இடங்களில் இருந்து திடீரென குதித்து அதே வேகத்தில் வசனம் பேசுவது போன்ற காட்சிகளில் ஜொலித்தவர்கள் நாகேஷும் சந்திரபாபுவும் தான். ஓஹோ புரொடக்ஷன்ஸ் செல்லப்பாவாக காதலிக்க நேரமில்லை படத்தில் நாகேஷும் அவரது தந்தையாக பாலையாவும் வரும் காட்சிகள் மறக்க முடியாதவை. அன்பு கரங்கள் படத்தில் ரயில்வே ஊழியராக வரும் நாகேஷ் ஒரு ஆண்டியை மிரட்டி தனது காதலியின் ஆட்டை திருட பயன்படுத்துவார். திட்டமிட்டபடி ஆட்டை திருடச் செல்லும் ஆண்டி அதை எப்படி பிடிப்பது என்று தெரியாமல் திணறுவார். தூரத்தில் இருந்து நாகேஷ் சங்கை பிடிப்பா சங்கை பிடிப்பா என்று சத்தமிடுவார். தன் ஒரே சொத்தான சங்கை எடுத்து ஊதி விடுவார் ஆண்டி. கூட்டம் கூடி அவரை துவம்சம் செய்துவிடும். திட்டம் தோல்வியடைந்த எரிச்சலில் நாகேஷ் சொல்லுவார், நல்லா இருந்த சங்கை ஊதி கெடுத்தான் ஆண்டின்னு கேள்விப்பட்டிருக்கேன், நீ செஞ்சே காட்டிட்டையா. திருவிளையாடல், அன்பேவா, தில்லானா மோகனாம்பாள் என்று நூற்றுக்கணக்கான படங்களில் மிகச்சிறந்த பங்களிப்பை செய்த நாகேஷ் பிற்காலத்தில் வில்லன், குணச்சித்திர பாத்திரங்களிலும் வழக்கமான உற்சாகத்துடனே நடித்தார்.